சிறுமியின் சமூக வலைதள பக்கங்களான ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம்களை காவல்துறையினர் ஆய்வு செய்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சமூக வலைதளங்களை பாதுகாப்பான முறையில் உங்களின் உயர்ச்சிக்காக மட்டுமே கையாளுங்கள் பிள்ளைகளை என்று கேட்டுக்கொள்கின்றேன். அவங்களுடைய உயர்வுக்காக இப்பொழுது விஞ்ஞானம் ஆராய்ச்சிகள் வேகமாக நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள, அதை படித்தால் அவர்களுக்கு எல்லா வகையிலும் பயன்படும் அந்த பிள்ளைகள். அதை விட்டுவிட்டு வேறு எதையோ படங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களும் அதை சரி செய்ய வேண்டும், கண்காணிக்க வேண்டும் என்று அந்த பிள்ளைகளுக்கு கைபேசி வாங்கி கொடுக்காமல் அந்த கைபேசியை எப்படி இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கொடுத்திருக்கிற ஒரு வரப்பிரசாதம், அதை கல்விக்காக ஆராய்ச்சிக்காக எப்படி பயன்படுத்துவது என்று பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள், படித்த பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். படிக்காதவர்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் அந்த பொறுப்பை ஏற்று இதெல்லாம் பார்க்கக்கூடாது, இதெல்லாம் பார்க்கணும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதனாலே செல்பேசி அவசியமான ஒன்றுதான். ஆனாலும் அது பல வகையிலே தவறாக பயன்படுத்தப்படுகிறது. ஒருவரை கண்டபடி அண்ணாமண்ணா என்று உண்மையல்லாத செய்திகளை எல்லாம் அவர், அதாவது கத்தியாலே ஈட்டியாலே குத்தி கிழிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வசனங்களை எழுதி இந்த கைபேசியில் போடுகிறார்கள். ஒருவர் ஒருவர் தாக்கிக் கொள்வது அல்லது குறிவைத்து பல பேர் ஒருவரை திட்டுவது, கேவலப்படுத்துவது, இதையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக நான் எல்லோரையும் குறிப்பாக இளைஞர்களை கேட்டுக்கொள்கின்றேன், கட்சிகளை கேட்டுக்கொள்கின்றேன், இந்த மாதிரி அசிங்கமான வேலைகளை எல்லாம் விட்டுவிடுங்கள். ஏனென்றால் முன்னேற்ற பாதை என்று ஒன்று இருக்கிறது. அந்த பாதையிலே செல்லுங்கள். நீங்கள் உங்கள் நாளுக்கு நாள் நீங்கள் உயர்ந்து கொண்டே போக வேண்டும். அந்த வகை அதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.